நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா junior bailiff, senior bailiff, examiner, process server, driver போன்ற பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பத்தொன்பது மற்றும் இருபது இந்த மாதத்தில் பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் எக்ஸாம் வந்து நடக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அலுவலக உதவியாளர், வாட்ச்மேன், மசால்சி, நைட் வாட்ச்மேன் இந்த பணியிடங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எக்ஸாம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாத இறுதியில் உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து வந்துடும். இந்த மாத இறுதியில் உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் கிடச்சிரும். அதனால் உங்களுக்கு படிக்கிறதுக்கான நாட்கள் மிகவும் குறைவாக வந்து இருக்குது. டெய்லி நம்ம போடுற வீடியோ வந்து பாருங்கள், கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க. கடைசி நேரத்தில் வந்து பயம் வேண்டாம் உங்களுக்கு. இந்த அலுவலக உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டூ டூ டைம்ஸ் வந்து அப்ளை பண்ணதுனால நிறைய எரர் வந்தது. நிறைய பேர் ஃபீஸ் கட்டாமல் ரிஜெக்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இந்த அலுவலக உதவியாளர் வாட்ச்மேன் பதவிக்கு வந்து இருந்ததுனால அதோட டேட் வந்து கொஞ்சம் தள்ளி போகுது. ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் பத்து பதினொன்று அன்று தேர்வு நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் எக்ஸாமுக்கு வந்து நாட்கள் வந்து மிகவும் குறைவு. அதனால் நல்லா படித்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அசால்ட்டாக இருக்காதீங்க. எக்ஸாம் வரும்போது பார்த்துக்கலாம், சும்மா ஏதோ எழுதி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. இந்த எக்ஸாம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்து உடனே ப்ராக்டிக்கல் நடக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாய்மொழி தேர்வு நடத்தி உங்களுக்கு கூடிய விரைவில் இன்னும் ரெண்டு மூன்று மாதங்களுக்குள்ளே வந்து இந்த அலுவலக உதவியாளர், வாட்ச்மேன், மசால்சி போன்ற பணியிடங்கள் வந்து ஃபில் பண்ணிடுவாங்க. அதனால் கவனமாக படிங்க. பிற இதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டாம். இதுலேயே முற்றிலும் நல்லா படிச்சீங்கன்னா இது எளிமையான எக்ஸாமு, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ரொம்ப எளிமையான எக்ஸாமு. தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள். போடுற ஒவ்வொரு வீடியோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுவீங்க. நன்றி, வணக்கம்.